அனைவருக்கும் வணக்கம். September matha rasi palan 2024. இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக ராசியுடைய நட்சத்திரங்களான விசாகம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செப்டம்பர் மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு. அதனை தொடர்ந்து நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கும். 7ஆம் இடத்துல குரு பகவான், 8ஆம் இடத்துல நம்முடைய ராசிதிபதியாகிய செவ்வாய் பகவான், 9ஆம் இடத்துல புதன் பகவான், 10ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சியோட சஞ்சாரம் செய்வாரு. அவை மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஜீவனஸ்தானத்துல சூரிய பகவான் ஆட்சியோட சஞ்சாரம் செய்றாரு. 11ஆம் இடத்துல சுக்கிரன் பிளஸ் கேது பகவானுடைய கன்ஜெக்ஷன் பிளஸ் குரு பார்வை, இதுல சுக்கிர பகவான் நீச்சமா சஞ்சாரம் செய்வார். மேலும் இந்த செப்டம்பர் மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் இடப்பெயர்ச்சி பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா அந்த மாதத்துல 4ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரிய பகவானோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 16ஆம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரன் பிளஸ் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. மேலும் 18ஆம் தேதி சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆயிடுவாரு. நீச்சத்திலிருந்து ஆட்சி ஆகிறாரு. 18ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் 12ஆம் இடத்துல ஆட்சி. ஃபைனலா 23ஆம் தேதி மீண்டும் புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய சொந்த வீடான 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. ஆகவே இந்த மாதத்துல பார்த்தோம்னாக்கா மூன்று முக்கியமான கிரகங்கள் மாறி மாறி ஆட்சி ஆகுது. ஃபர்ஸ்ட் மாதத்தோட ஸ்டார்டிங்ல சூரியன் ஆட்சி, மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சுக்கிர பகவான் ஆட்சி, அதனை தொடர்ந்து புதன் பகவான் ஆட்சி, மேலும் சனி பகவான் ஆட்சியோட 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு. சோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம், இது ரெண்டையும் எடுத்து அனலைஸ் பண்ணும்போது 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி ஆட்சியோட சஞ்சாரம் செய்றாரு. அதாவது சூரியன் 10ஆம் இடத்துல ஆட்சியோட சஞ்சாரம் செய்றாரு. மேலும் அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்புகள் இப்ப குறைஞ்சிருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு. ஆகவே 4ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானால பெருசா தொந்தரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். மேலும் 10ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் நமக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணுவாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல செவ்வாய் மட்டும் கொஞ்சம் மைனஸா இருக்காரு. நம்முடைய ராசிதிபதி 8ஆம் இடத்துல இருக்காரு, அது மட்டும் கொஞ்சம் மைனஸ். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் அந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் சூரியன் 10ஆம் இடத்துல ஆட்சியோடு இருக்கிறதுனால இந்த மாதத்துல ஒரு சிலருக்கு இந்த பதவியில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். மேலும் இன்னும் ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமத்துல, 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல. ஆகவே இந்த தொழில் உத்தியோக நிமித்தமா வெளியிடங்களுக்கு அதிகமா போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். சோ அதன் மூலமாகவும் ஓரளவுக்கு நமக்கு ஆதாயமான பலன்களை எதிர்பார்க்கலாம். மெயினா பார்த்தோம்னாக்கா 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறதுனால இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆல்ரெடி உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்க சம்பள உயர்வு, பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். அடுத்ததா ஃப்ரெஷர்ஸா இப்ப இருக்கீங்க, தொழில் உத்தியோகம் ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம்னு இருக்கீங்கன்னா இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரா இருக்கு. அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா இந்த மாதத்துல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஆகவே இந்த தொழில் சார்ந்த விஷயங்களை இறங்க போறீங்கன்னா கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா அர்த்தாசிரம சனி நடந்துட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சனி வக்ரத்துல இருப்பாரு. அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா இந்த மாதத்துல 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி ஆவார். ஸோ 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. எனவே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பிரம்மாண்டமா இறங்க வைக்கும். ஆகவே தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றீங்கன்னாக்கா சின்ன முதலீடுல ஸ்டார்ட் பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கோங்க. மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். அட் சேம் டைம் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஏதோ நிறைய அலையிற மாதிரி இருக்கும். தொழில் உத்தியோகம் நிமித்தமா ஏதோ அதிகமா ஒர்க் பண்ற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பொருளாதார சூழ்நிலையை பார்த்தோம்னா இந்த மாதத்துல சுக்கிரன் 11ஆம் இடத்துல நீச்சம், 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல நீச்சம் ஆகிறது ஓரளவுக்கு நல்லது. அதே சமயத்துல அதோடைய இயற்கை தன்மையும் சுக்கிர பகவான் காட்டுவார். ஆகவே நீச்சம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்லைனாலும் 12ஆம் அதிபதி நீச்சமா இருக்கிறதுனால செலவுகள் ஓரளவுக்கு மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கண்ட்ரோலா இருக்கும். மேலும் இந்த மாதத்துல சூரியன் ஆட்சி, 9ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. சோ அதுவும் நமக்கு ஓரளவுக்கு அட்வான்டேஜா தான் இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதார ரீதியா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க பொருளாதார மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பா பொருளாதார வரவு, நீங்க யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணிருக்கீங்கன்னா அந்த கொடுத்த கடன் இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உங்க கைக்கே திரும்ப கிடைக்கும். சோ அது நமக்கு ஒரு ஃபேவரா இருக்கு. மேலும் 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல ஏதோ ஒரு வகையில பொருளாதாரம் அப்படிங்கிறது புரண்டுகிட்டே இருக்கும். அதனால பொருளாதார தடை அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்காது. ஆனா நீங்க செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஏன்னா இந்த மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி ஆயிடுவாரு. ஆகவே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான செலவுகளை மேற்கொள்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தளவுல இந்த மாதத்துல பொருளாதார ரீதியா எந்த ஒரு தடை தாமதமும் ஏற்படாம இருக்கணும்னாக்கா நீங்க செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல நிறைய எக்ஸ்பென்சிவான செலவுகள் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல ஆட்சி ஆகிறாரு. ஆகவே விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது, நம்முடைய சக்திக்கு மீறி எதுலயாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எதுலயாச்சும் பணத்தை போட்டு அதன் மூலமா மகிழ்ச்சி அடைகிறது, ஆடம்பரமான செலவுகளை அதிகமா செய்யறது, மேலும் பொழுதுபோக்கு சார்ந்த வகையில நிறைய செலவுகளை செய்யறது, மேலும் புது புது ஆடை ஆபரணங்கள் இது சார்ந்த வகையில ஏதாச்சும் செலவு செய்யறது, இப்படி இழுத்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. எனவே அளவுக்கு மீறிய செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. குறிப்பா தண்ட விரை செலவுகளை குறைச்சிக்கணும். அதுவும் 18ஆம் தேதிக்கு மேல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த மாதத்துல 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஸோ இது நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலையா தான் இருக்கு. ஆகவே குடும்ப ரீதியா பெரிய அளவிலான குழப்பங்கள்லாம் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா நம்முடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அவர் 8ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையில பார்ப்பாரு. பொதுவா செவ்வாய் பார்க்கிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. ஆகவே 2ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறதுனால இந்த மாதத்துல குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமா உழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் குடும்பத்துல இருக்க கமிட்மெண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும், குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சியா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கொஞ்சம் ஓவர் டைம் ஒர்க் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நிறைய பேர் பார்த்தோம்னா ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு தொழில் உத்தியோகம் நிமித்தமா வெளியிடங்களுக்கு சென்று வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற அந்த ஒரு டைம் பீரியட் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குறைவா இருக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் இந்த பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசி அதிபதி அஷ்டமத்திலிருந்து நம்முடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. பொதுவா செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல இருந்தாலோ 2ஆம் இடத்தை பார்த்தாலோ பேச்சுல ஒரு கடினத்தன்மை அப்படிங்கிறது வெளிப்படும். என்ன பேசுறோம் தெரியாம அவசரப்பட்டு பேசுறது, இந்த பேச்சு வார்த்தைகளை ஒரு நிதானம் இல்லாம பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே பேச்சு வார்த்தைகள்ல பொறுமையை கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் செவ்வாய் பகவான் அஷ்டமத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறதுனால ஃபேமிலி ரிலேட்டடா கொஞ்சம் அதிகமான விரை செலவுகள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதை கொஞ்சம் நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல மைனூட்டா பார்த்தோம்னாக்கா தாய் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது. தாயாரோட எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம தாயாரை அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாதத்துல அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் 9ஆம் இடத்துல இருப்பாரு. ஆகவே தந்தையாரோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம கொஞ்சம் அரவணைச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல முதல் 4 நாட்கள் மட்டும் சற்று கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு வகையான சுப விசேஷங்களை கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு, மேலும் சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல நடக்கிறது, மேலும் குடும்பம் சார்ந்த வகையில வளர்ச்சிக்கான ஒரு சில முக்கியமான முடிவுகள் அந்த காலகட்டங்கள் எடுக்கிறது. ஸோ அதெல்லாமே நமக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஆனா இந்த மாதத்துல முக்கியமான அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கப்போ நீங்க அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாம கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததா பார்த்தோம்னாக்கா திருமண முயற்சி இந்த மாதத்துல ஃபேவரா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல குரு பகவான் நல்ல நிலையில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. அட் சேம் டைம் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல சனி வக்ரம். இப்போ சனி பகவானால பெருசா தொந்தரவு இல்ல, அர்த்தாசிரம சனி காலகட்டமாவே இருந்தாலும் இப்போ அர்த்தாசிரம சனியால பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு சில ஆயத்த நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுதான் இந்த சனி வக்ரம் அப்படின்னு சொல்றது. இப்போ 5ல இருக்கிற ராகு பகவான் மட்டும் கொஞ்சம் வீக்கா இருக்காரு. மற்றபடி குரு பகவான் 7ஆம் இடத்துல நல்ல நிலையில இருக்கிறதுனால இந்த மாதத்துல அந்த திருமண முயற்சி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் அதிகமா ஃபேமிலியில எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆகவே நல்ல ஒரு செய்திகளை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். அதுலயும் வந்துட்டு குரு பார்வை நம்முடைய ராசி மேல தன்னுடைய சப்தம பார்வையை குரு பகவான் பதிப்பாரு. ஆகவே முக்கியமான முடிவுகள், குறிப்பா அந்த வாழ்க்கை மாற்றம் சம்பந்தமான விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்றதுக்கான முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் எடுக்கணும்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். நம்முடைய ராசிதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கடினத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ சுத்தி சுத்தி ஒரே இடத்துல கொண்டு வந்து விடுற மாதிரியே ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அவசரம் இல்லாம கொஞ்சம் மன அமைதியோட உங்களுடைய முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்ல ஒரு ரிசல்ட்டை எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. ஓவரால் அந்த மாதத்துல திருமண முயற்சிகளை செய்யலாம். திருமண முயற்சியில நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அடுத்தா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா 7ஆம் இடத்துல குரு நல்ல நிலையில இருக்கிறதுனால இந்த மாதத்துல அந்த திருமண வாழ்க்கையில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இப்போ சரியாயிடும். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஓவராலா முடிவுக்கு வந்துடும். மெயினா அந்த மாதத்துல பார்த்தோம்னா வாழ்க்கை துணையோட ஒரு சில இயற்கையான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க சொல்றதுக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க, அவங்க சொல்றதுக்கு நீங்க ஒத்து வர மாட்டீங்க. இப்படி ஏதாச்சும் இயற்கையான வாக்குவாதங்கள் மேலோட்டமா அப்படியே வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி பெரிய அளவிலான எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைக்கு இந்த மாதத்துல நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். மேலும் வாழ்க்கை துணையோட ஒற்றுமையா மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா 5ஆம் இடத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல சனி வக்ரம். ஆகவே இப்போ சனி பகவானால பிரச்சனை இல்லை. அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்புனால நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தடை தாமதம், பல விஷயங்கள்ல ஏமாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்போ சனி பகவான் வக்ரமா இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் இப்போ பெரிய அளவுல இல்ல. ஆகவே 4ஆம் இடம் கொஞ்சம் நியூட்ரலா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு பகவான் கொஞ்சம் பலமா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காருன்னே நம்ம வச்சுக்கலாம். ஆகவே 5ஆம் இடத்துக்கான பலன்களை கொஞ்சம் குளறுபடி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இந்த ராகு பயிற்சி வரைக்கும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சிலருக்கு மன வருத்தங்களை கூட ஏற்படுத்தலாம். அப்படி இருந்தாலுமே அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்பு பெரிய அளவுல இப்ப இல்ல. மேலும் 5ஆம் அதிபதியாகிய குரு பகவான் 7ஆம் இடத்துல நல்ல நிலையில இருக்காரு. ஆகவே இந்த மாதத்துல தடை தாமதத்தோட ஒரு சில மன வருத்தங்களோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல நம்முடைய ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால, மேலும் 6ஆம் அதிபதியாகிய செவ்வாய் அவர் போயிட்டு அஷ்டமத்துல இருக்கிறதுனால நிறைய டிராவல் இருக்கலாம், நிறைய இடங்களுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும். அடிக்கடி இந்த வண்டி வாகனங்கள்ல டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேலும் டயத்துக்கு சரியா சாப்பிடுறது, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுத்துக்கிறது, எதையும் நினைச்சு குழப்பிக்காம மன அமைதியோட செயல்படுறது. இந்த விஷயங்கள்லாம் நீங்க ரெகுலரா கடைபிடிக்கும் பொழுது குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் அப்படிங்கிறது ஏற்படும். மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா மனக்குழப்பம், மன வருத்தம், நிறைய இடத்துக்கு இந்த வண்டி வாகனத்துல டிராவல் பண்றது, இதனால கூட ஒரு சிலருக்கு தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஆகவே இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பா இந்த மாதத்துல 5ஆம் இடத்துல ராகு இருந்து ஒரு சில தடை தாமதத்தை கொடுத்தாலுமே குரு நல்ல நிலையில இருக்கிறதுனால நம்ம நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்து நிறைய விஷயங்கள்ல ஏதோ ஒரு மாதிரி பயத்தோட கொண்டு போய் ஃபைனலா நமக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அது காரணம் என்னன்னாக்கா 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பயத்தை ஏற்படுத்துவாரு. ஆனா ஐந்தாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில இருக்கிறதுனால பயத்தை ஏற்படுத்தி நமக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆகவே ஸ்டார்டிங் என்னவோ ரொம்ப குழப்பமா ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே சரி, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், அவர்களுடைய சூழ்நிலைகள், மேலும் அவருடைய கல்வி நிலைகள், இது எல்லாமே வந்துட்டு ஏதோ ஸ்டார்டிங்ல உங்களுக்கு பயத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா ஃபைனல்ல உங்களுக்கு ஃபேவரான ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே எண்ட் ஆஃப் the result உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஸ்டார்டிங்ல கொஞ்சம் குழப்பமும் பயமும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதை நினைச்சு பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா ஐந்தாம் இடத்துல ராகு விலகுற வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட கொஞ்சம் அக்கறையோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல சூரியனும் புதனும் ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா கன்ஜெக்ஷன்ல தான் சஞ்சாரம் செய்றாங்க. அதுலயும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 10ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியோட இருப்பாரு. அவரோட வந்து புதன் கன்ஜெக்ஷன் ஆவாரு. ஆகவே புதன் ஆதித்ய யோகம் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பாகவே செயல்படும்னு நம்ம எடுத்துக்கலாம். புதனும் சூரியனும் இணைந்தால் அது புதன் ஆதித்ய யோகம். ஆகவே இந்த புதன் ஆதித்ய யோகத்தினால மாணவ மாணவிகள் படிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிப்பாங்க. படிப்புல ஏற்பட்ட கவனச்சிதறல்கள்லாம் இப்ப குறையும். ஏன்னா அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதத்துல கல்வி சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும், கல்வி மேல ஒரு பற்றுதல் ஏற்படும். ஆகவே அதிக நேரம் படிக்கிறதுக்கு நல்ல டைம்லாம் கிடைக்கும். எனவே மாணவ மாணவிகள் படிப்பு ரீதியா முக்கியமான மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். மேலும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான சேஞ்சஸ் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் எடுக்கணும்னா அதுல சற்று நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா நம்முடைய ராசி அதிபதி அஷ்டமத்துல குரு பார்வை நம்முடைய ராசி மேல இருந்தாலுமே ராசி அதிபதி கொஞ்சம் பலம் இழந்து இருக்காரு. ஆகவே நீங்க எடுத்து வைக்கிற அடிகள், மேலும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், இதுல எல்லாம் சற்று நிதானமா செயல்பட்டால் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மாதத்துல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, நல்ல நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், மேலும் புது புது நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், அதனால ஆதாயம், இதெல்லாமே மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும். ஸோ இதெல்லாமே நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. ஆனா உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய சிந்தனைகள், இதுல எல்லாம் சற்று கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா நம்முடைய ராசி அதிபதி அஷ்டமத்துல இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஸோ அது ஒரு மைனஸா இருக்கு. மேலும் ஐந்தாம் இடத்துல ராகு, அதுவும் கொஞ்சம் மைனஸா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நான்காம் இடத்துல சனி வக்ரம். ஸோ அது நமக்கு ஒரு வகையில அட்வான்டேஜ். மேலும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சுக்கிரன் நீச்சம், செகண்ட் ஹாஃப்ல சுக்கிரன் ஆட்சி. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதத்துல மோஸ்ட்லி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. இது தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ அப்படின்னா உங்களுடைய பர்சனல் கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சம்பந்தமாகவோ எது சம்பந்தமா வேணாலும் இருக்கலாம். அதெல்லாம் ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள் சம்பந்தமா கூட இருக்கலாம். எது ரிலேட்டடா வேணாலும் இருக்கலாம். ஆனா கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால ஒரு கோபமான ஒரு மனநிலை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இதை நீங்க கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு அலைச்சல்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் ரொம்ப நேரம் முழிச்சிருக்க கூடாது. கரெக்டான டயத்துக்கு தூங்கிடணும், கரெக்டான டயத்துக்கு சாப்பிடணும். உணவையும் தூக்கத்தையும் தள்ளி போடவே கூடாது. இது ரெண்டுலயும் ரொம்ப அவேர்னஸா இருக்கணும். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்தளவுல ராசி அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறதுனால அளவு கடந்த சிந்தனையோ அப்படின்னா நேரம் கடந்து ரொம்ப உழைக்கிறது, நேரம் கடந்து ரொம்ப நேரமா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, துரு துருன்னு செய்ய வேண்டிய விஷயத்த நேரம் கடந்து செய்யறது, தாமதப்படுத்துறது, இந்த ஒரு குணங்கள்லாம் இப்ப வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து தூக்கத்தையும் உணவு முறையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே தூக்கம், உணவு முறை இது இரண்டுலையுமே கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அர்த்தாசிரம சனி பாதிப்பு குறைஞ்சிருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்து வந்த அதிகப்படியான பிரச்சனைகள்லாம் இப்ப குறைஞ்சிரும். ஆல்ரெடி உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா இப்போ அதுக்கு சரியான ரெமடிஸ் கிடைச்சிரும். ஆனா இந்த மாதத்துல மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பா 18ஆம் தேதிக்கு மேல நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா அது நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய இந்த மருத்துவ செலவுகள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதா இருக்கும். ஆகவே அது நமக்கு ஒரு வகையில பாசிட்டிவ் தான். ஆகவே நீண்ட நாளா இருந்த பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்து வந்த கவலைகள் இது எல்லாமே இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும். மேலும் ரொம்ப நாளா இருந்த கவலைகள், குழப்பங்கள், கவலைகள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஏன்னா அர்த்தாசிரம ஸ்தானத்துல சனி பகவான் ரொம்ப நாளா அமர்ந்து நிறைய பேருக்கு மன ஆரோக்கிய ரீதியா நிறைய பாதிப்புகளை கொடுத்திருந்தாரு. எது எந்த பக்கம் போறது, எங்க போனாலுமே ஏதாச்சும் ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கு, இது என்னுடைய மனதை போட்டு ரொம்ப அலட்டிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு நிறைய பேருக்கு. அந்த குழப்பமான மனநிலை, வருத்தகரமான மனநிலை இப்போ பெரிய அளவுல உங்கள்ட்ட இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த ஒரு ரிலீஃப் மட்டும் நமக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். ஏன்னா யோசிக்கிறதுக்கே டைம் இருக்காது. ரொம்ப முக்கியமான, அதை விட ரொம்ப முக்கியமான ஒர்க்லாம் இருக்கும். அதை நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டே இருப்போம். ஆகவே கொஞ்சம் பிஸியான ஷெடியூலா இருக்கும். ஸோ இந்த டைட்டான ஷெடியூல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது உடல் ஆரோக்கியத்துக்கு. குறிப்பா இந்த மாதத்துல மாத்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இருதயம் சம்பந்தமான விஷயங்கள், மேலும் இந்த மார்பக பகுதி சம்பந்தமான விஷயங்கள் இதுல எல்லாம் சற்று கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் 11ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிறதுனால இந்த கால் பகுதிகளில் குறிப்பா அந்த கணுக்கால் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக போகிறார் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல. அதனால அந்த காலகட்டங்கள்ல இந்த பாதம் சம்பந்தமான விஷயங்களை சற்று கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்தா செவ்வாய் 8ல இருக்கிறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் செவ்வாயுடைய பார்வை 2ஆம் இடத்து மேல பதிகிறதுனால இந்த கண்ணு, காது, மூக்கு, வாய், தொண்டை இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஓவராலா அந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுல நீ அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் வந்து இந்த மாதத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தான். இந்த அலைச்சல் திருச்சலை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு உங்களுடைய உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணி கரெக்டான டைமிங்க்கு பண்ணிடுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். உணவு முறையையும் தூக்க முறையும் சரியா பராமரிச்சாலே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வாழ்த்துக்கள். மேலும் இதோட இன்னொரு சின்ன விஷயம், அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இதுல சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம், அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம். ஏன்னா நம்ம ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம். மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆகவே நம்மளுடைய 100% ப்ரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான். நீங்க உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸுக்காக கொடுக்குற பலன்கள் தான். மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு, இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு 15 நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு 3 நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும். ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறது. எனவே இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு 100% பலன்கள் கிடையாது. ஆகவே அந்த புரிதலோடு இந்த கோச்சார பலன்களை பாருங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க. இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க. மேலும் நீங்க 100% பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன அக்யூரேட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டை எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவேதான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி, லக்னம், மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கையை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு 3ல இருந்து 4 மாதம் ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு சேனல், அடுத்த மாதம் ஒரு சேனல், இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது. எனவே ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க. ஏன்னா ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததா இருக்கும். ஆகவே 4-5 சேனலை பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனல்ல நீங்க டோட்டலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. ஸோ அந்த கன்ஃபியூசனான அந்த ஒரு சொசைட்டில நீங்க தெளிவா இருந்துக்கணும். உங்களுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க, நீங்க யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு 3ல இருந்து 4 மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதுலயும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது பிறக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and